ஹாய் வீவர்ஸ், இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு பக்கம் வந்து கோவில் கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து சந்திரகலாவும் சிவனாண்டியும் வந்து ஏகப்பட்ட சதித்திட்டங்களை வந்து போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அபிராமியை கடத்துறது, இல்லை அபிராமியை வந்து கோவிலுக்கு வர வச்சு வந்து இந்த பிளானை வந்து சொதப்பதுன்னு சொல்லி ஏகப்பட்ட சதித்திட்டங்களை வந்து போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து விருமை ஒரு பக்கம் வந்து சதித்திட்டம் போட்டுட்ருக்காரு. இப்படிலாம் வந்து நிறையா வந்து பிளான் பண்ணி எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஆனால் கார்த்தி வந்து ஒவ்வொன்றா வந்து ஜெயிச்சுட்டே வராருன்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் வந்து இப்போ வந்து சந்திரகலா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, சரி இவ அபிராமியை வர வைக்கிறதுக்காக ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அந்த வழியை நம்ம வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மிமிக்ரி பண்ணுற ஆட்களை கூட்டிகிட்டு வந்து வந்து பண்ண சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த நீ வந்து பரமேஸ்வரி பாட்டி இப்படி தான் பேசுவாங்க, அவங்கள மாதிரியே பேசணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அவங்களும் பேசுகிறாங்க. அபிராமி கிட்ட வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி உன்னோட பையன் வந்து சீரியஸாக இருக்காங்க, இது மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போகிறோமா, நீ வாமா உடனேன்னு சொல்லி பரமேஸ்வரி பாட்டி பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க அந்த அந்த ஆட்களும். அதே மாதிரி வந்து அபிராமியும் வர்றாங்க. அபிராமி வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான சம்பவம் நடக்குது. ஏன்னா வந்து அபிராமி வந்து கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் எடுக்கலை. மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க, கார்த்திக் எடுத்துறாரு. எடுக்கும்போது தான் தெரியுது கார்த்திக் எதுவுமே இல்லை, இது வந்து சதி திட்டம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ கார்த்திக் என்ன சொல்கிறார், நீ அந்த வீட்டில் இருக்காதம்மா, நீ வரலன்னு சொல்லி தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து உன்னை வந்து ஏதாவது வந்து ஒரு வகையில் வந்து பாதிப்பு பண்ணுவாங்க இந்த கோவில் கும்பாபிஷேகம் நிப்பாட்டுறதுக்காக, அதனால நீ வராதம்மா, நீ வந்து கோவிலுக்கு அந்த வீட்டிலேருந்து வேறு வீடு மாறிடுமான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் வந்து ரேவதி ஒரு பக்கம் வந்து மைதிலியும் ஜானகி வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. அப்பா சரி வீட்டுக்கு கிளம்புறீங்களான்னு சொல்லி, மாமா என்னோட ஹஸ்பண்டை வந்து விட்டுட்டு வர சொல்கிறேன், இருங்க ட்ராப் பண்ணிட்டு வர சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் ரேவதி, நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மைதிலிக்கு வந்து டவுட் வந்துருச்சு, ரேவதியோட கணவர் தான் வந்து தீபாவோட கணவராக இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே டவுட் படுறாங்க. அதே மாதிரி வந்து ரேவதி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ரேவதி உன்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்லவராக இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் வந்து நீயும் அவரு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லி எல்லாமே விசாரிக்கிறாங்க மைதிலி. ஆனால் வந்து அதுக்கு மைதிலிக்கு தெரியும் நம்ம தீபாவோட ஹஸ்பண்ட் தான் வந்து ரேவதியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு. ஆனால் வந்து ரேவதி என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க என்னங்க எங்களுக்கு கல்யாணம் அடைஞ்சது ஒரு ஆக்சிடென்ட், அதாவது நான் வந்து எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்தாங்க, வேற மாப்பிள்ளை பார்த்து வந்து அவர் வந்து ரொம்பவே கெட்டவன், அதை தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து என் கழுத்தில் தாலி கட்ட சொல்லிட்டாரு எங்கள் எங்கள் அம்மா, அதனால தான் எங்கள் அம்மா பேச்சை மீறாமல் வந்து இவர் என் கழுத்தில் தாலி கட்டிட்டாரு, இவர் எங்கள் வீட்டு டிரைவராக இருந்தவர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மைதிலி வந்து ரொம்பவே சாக்கராக சாக்காகிறாங்க. சாக்கானதுக்கு மட்டும் இல்லாமல் எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஏன் இப்படிலாம் இவ சொல்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து மைதிலிக்கு வந்து ஒரு பக்கம் தெரிய வந்துடும் ரேவதியோட ஹஸ்பண்ட் தான் தீபாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வந்து ரேவதி ரேவதி வந்து ரேவதியும் வந்து ராஜாவையும் பழி வாங்குற மாதிரி தான் மைதிலி காட்சிகள்லாம் காட்டப்படுமான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.